இன்றைக்கி எபிசோடில் நிவினும் குமரனும் பாட்டி தாத்தா கிட்டே போயிட்டு பேசுகிறாங்க, விஜயை பார்க்கணுன்னு. விஜய் போனது தெரியாதுன்னுறாரு தாத்தா. பாட்டி வெடுக்கு வெடுக்குன்னு பேசி அவங்க மனசை வருத்தப்பட வைக்குது. உடனே வெளியே வந்து பாட்டியாண்ட நம்ம எதுவும் இப்போ கன்சீவாக இருக்கிறத சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, விஜயே சொல்லிக்கிட்டோம், ஆனால் நம்ம விஜய்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணுன்றாங்க. கண்டிப்பாக நிவினும் குமரனும் தான் விஜய்கிட்ட இந்த டைவர்ஸ் விஷயத்த சொல்லணும். ஏன்னா காவேரியும் சொல்லலை. காவேரி வந்து அவங்க அம்மாவுக்கு சொன்ன விஷயத்த மட்டும்தான் அம்மாவுக்கு புரிய வச்சுட்டுன்னு வாய்ஸ் நோட்டு கேட்க சொல்லி அனுப்புகிறா. அந்த வாய்ஸ் நோட்டை கேட்ட விஜய் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஆனால் அவர் வந்து என்ன இப்போ ஃபோன் பேசணுமா கேட்டந்தான் போல் கோவத்தை காட்டுறாரு. ஆனால் அது கோவத்தை கேட்டால் சிரிப்பாக தான் வருது, அது கோவமே கிடையாது. இதே பசுபதி கிட்ட காட்டும் போது பாருங்கள், அந்த கோவத்தை அவ்வளோ ஒரு ஃபயராக காட்டுவார். பொண்டாட்டி கிட்ட காட்டும் போது அவ்வளோ சாஃப்டாக காட்டுறாரு. எத்தனை நாள் என்ன என்கிட்ட பேசாமல் என்னை அலைய விட்ட, இருடி 2 நாளைக்கு உன்னை பேசாமல் அலைய விட்டு விஜய் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு உன்னை பேகை தூக்கிக்கின்னு ஓடியார வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படிலாம் வர வைக்காதீங்க, அப்படிலாம் பாவம் சூழ்நிலையில் மாட்டின கைதி போல் ரொம்ப தவிச்சிட்டா நம்ம காவேரி. விஜய் புரிஞ்சிக்கின்னு சீக்கிரம் வீட்டுக்கு போக போகிறாரு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். Bye bye.